வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. அருண் என்பவர் பாலாஜி என்பவருக்கு ரூபாய் ஐயாயிரத்தை ரெண்டு ஆண்டுகளுக்கும், சார்லஸ் என்பவருக்கு ரூபாய் மூணாயிரத்தை நான்கு ஆண்டுகளுக்கும் ஒரே தனி வட்டி வீதத்தில் வழங்குகிறார். ஆக மொத்தமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி இருநூறு வட்டியாக அருண் பெற்றார் எனில் வட்டி விகிதத்தை காண்க. எயித்து நியூ புக்ல கேட்டிருக்கான். டிஃப்ரெண்டான கேள்வி, மேபி இந்த மாதிரி கேள்வியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஈஸிங்க. முதல் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. அருண் கிட்ட வந்து நிறைய பணம் இருக்கு போல இருக்கு. அவன் என்ன பண்றான், பாலாஜின்னு ஒரு பையன் வரான். அவன்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் கேட்கறான். ஐயாயிரம் ரூபாய் எத்தனை வருஷம் பொறுத்து கொடுப்ப அப்படின்னு அருண் கேட்கும் போது பாலாஜி சொல்றாப்ல, நான் ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு கொடுத்துற வட்டிய அப்படின்னு சொல்றான். சரின்னு கொடுத்தாச்சு, அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் சார்லஸ்ன்னு ஒரு பையன் வரான். அவனுக்கு எனக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுங்க, நான் நாலு வருஷம் பொறுத்து உங்களுக்கு வட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். சரி, நான் அவங்ககிட்ட என்ன பண்ணிட்டேன், மூணாயிரம் ரூபாய் கொடுத்து அமுச்சிட்டேன். இப்போ பாலாஜி கிட்ட கொடுத்த ஐயாயிரம் ரூபாவும் சார்லஸ் கிட்ட கொடுத்த மூணாயிரம் ரூபாய்க்கும் வட்டி வந்து சமங்க. சரிங்களா? பர்சன்டேஜ் ஓகேவா, புரியுதுங்களா? இப்போ பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே நான் பர்சன்டேஜ் சமமா தான் போட்டு கொடுத்துட்டேன். ஒரு நாள் வந்து பாலாஜியும் சார்லஸும் வீட்டுக்கு வராங்க. வந்து ரெண்டு பேருமே வட்டியை சேர்ந்து கொடுத்துட்றாங்க. கையில வாங்கி பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூறுபா இருக்கு. அப்படின்னா இந்த இப்ப ரெண்டு பேர் கொடுத்த இல்லையா, அது எவ்வளோ பர்சன்டேஜ்? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? புரியுது, ரொம்ப ஈஸி. பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க, நான் தெளிவா போறேன் பாருங்க. முதல்ல பாலாஜி கிட்ட ஐயாயிரம் ரூபாய் இல்லையா, ஸோ ஐயாயிரம் ரூபாய்க்கு எத்தனை பர்சன்டேஜ்னா பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும், பெருகியாச்சு. கூடவே ஆண்டை பெருக்கணும், ஆண்டு ரெண்டு ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வட்டியும் தெரியாது, அதே மாதிரி பர்சன்டேஜும் தெரியாது. ஆனால் கொஷின்ல வந்து ஈக்குவல்னு சொல்றான். நான் சொல்றேன் பாருங்க, கவனிங்க. இப்போ நான் இதில் அடிச்சு விட்டேன்னா இதை பெருக்கிங்க, ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, அப்போ நூறு எக்ஸ்ன்னு வரும். கரெக்டா? புரியுதுங்களா? அப்படியே இருக்கட்டும், வேற எதுவும் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ எனக்கு வட்டியும் தெரியாது, பர்சன்டேஜும் தெரியாது. புரியுதா? புரியுது. ஜஸ்ட் நூறு எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். யாருக்கு?
பாலாஜிக்கு. இப்போ சார்லஸுக்கு வரும். சார்லஸ் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு நாலு பர்சன்டேஜ் சாரி நாலு வருஷத்துக்கு கொடுக்குறேன். அப்போ அதையும் நம்ம போட்டுடலாமா? மூணாயிரம் ரூபாய் நான் சார்லஸ் கொடுக்குறேன், இது அசலு. இதா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்கான். இது எத்தனை வருஷம்னு பார்த்தா நாலு வருஷம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நான் எக்ஸின் பர்சன்டேஜை வச்சுக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். சரிங்களா? அப்போ நான் முன் பன்னெண்டு நூற்றி இருபது எக்ஸ்ன்னு வரும். ஓ, புரியுதுங்களா? அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கட்டும். அங்கே பாருங்க, கவனிங்க நல்லா. இப்போ வந்து சார்லஸ் கிட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு நாலு ஆண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நான் நூத்தி இருபது எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. இப்போ அப்படியே கொஸ்டினுக்கு வாங்க. இவன் என்ன சொல்றான் கொஸ்டின்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வட்டியா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ பாலாஜி ஒரு குறிப்பிட்ட வட்டி இருக்கும், அதே மாதிரி சார்லஸ் கிட்ட குறிப்பிட்ட வட்டி இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து கையில கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படின்னு கிடைக்குது. அப்போ இங்க பாருங்க, இப்போ இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் பாருங்க. பாலாஜி வந்து நூறு எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சுன்னா பிளஸ், ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கொடுக்குறாங்க. சார்லஸ் வந்து நூத்தி இருபது எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க. கரெக்டா இந்த ஸ்டெப் புரியுதா? முடிஞ்சிருச்சுங்க. இப்ப பாருங்க, நூறு எக்ஸையும் நூ நூத்தி இருபது எக்ஸையும் கூட்டினா எம்பிட்டு வருது? இரநூத்தி இருபது எக்ஸ்ன்னு வருமா? கரெக்டா புரியுதுங்களா? ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி இரநூறு. புரியுதா? புரியுது. இப்போ எனக்கு எது தேவைன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. எக்ஸோட வேல்யூ தேவைன்னா இரநூத்தி இருபது ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். நான் இங்கே இடம் இல்லை, அதனால இங்கே மேலே போடுறேன். ரெண்டாயிரத்தி இரநூறு டிவைட் பை இரநூத்தி இருபது, அவ்வளோதாங்க. இதை அடிச்சு கொடுத்த ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டுக்கு இந்த இதுக்கும் கேன்சலா, அப்போ பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க ஆன்சர். முடிஞ்சுதா? பாருங்க, இருக்குதா பாருங்க, பத்து பர்சன்டேஜ் பர்ஃபெக்டா இருக்கு. தெளிவா புரியுதா? ஒன்றும் கிடையாதுங்க, ஸ்டெப்ஸே கிடையாது. ஜஸ்ட் நான் என்ன பண்ணிட்டேன், பா பாலாஜிக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பர்ச ரெண்டு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுக்குறான்னு சொன்னா இல்லையா, அப்படியே அதை மூணுத்தையும் நான் பெருக்கிட்டேன். மூணுத்தையும் பெருக்கும்போது நான் எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த கொஷினில் பர்சன்டேஜும் இல்லை, வட்டி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருக்கேன்னு சொல்கிறான். அதனால எனக்கு வட்டியும் ப்ராப்பராக தெரியல. அதனால இதை மட்டும் அப்படியே சுருக்கும் போது நூறு எக்ஸ்ன்னு வருது. இது புரியுதா? அடுத்தது சார்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு நாலு வருஷம் தரேன், வட்டிக்கு சொல்லலை, ஏன்னா வட்டி வந்து ரெண்டு பேருக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே போட்டால் எனக்கு நூற்றி இருபது எக்ஸ்ன்னு வருது. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வட்டி ரெண்டாயிரத்தி இரநூறுபா தராங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நூறு எக்ஸையும் நூற்றி இருபது எக்ஸையும் கூட்டினா இரநூத்தி இருபது எக்ஸ்ன்னு வரும். கரெக்டா? இந்த இரநூத்தி இருபது எக்ஸ்ன்றது தான் ரெண்டாயிரத்தி இரநூறுபா. ஸோ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ இரநூத்தி இருபது எடுத்து போயிட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுல வகுத்துட்டாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் பத்து பர்சன்டேஜ். அவ்வளோதாங்க. இங்கே ஏன் சார் நம்ம வந்து அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்தால் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணமேன்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம இங்கேயே கேன்சல் பண்ணிட்டோம். இது பாருங்க, எல்லா வேலையும் இங்கே முடிச்சிட்டோம். ஏன்னா இங்கே ரெண்டு இது இருக்கிறதால எந்த ஃபங்க்ஷனும் தேவையில்லை, நார்மலாக போடுற மாதிரியே போட்டுக்கலாம். புரியுதுங்களா? குழப்பல இல்லை? எஸ், குழப்பம்னா சொல்லுங்க. சப்போஸ் புரியல அப்படின்னா நான் கொஞ்சம் ஓல்டு கொஷின் பேப்பர்லாம் தேடி பார்த்து இதுக்கு என்ன பாடல் கிடைச்சா ஒரு ரெண்டு மூணு சம் நடத்துகிறேன். இல்லை ப்ராப்பராக புரியுது சார்னா போதும். ஏன்னா புக்லேயும் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது. மேபி கேட்டால் இதை அப்படியே டேரெக்டாக கேட்டுருவான், அப்படியே நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ரைட்டுங்க. அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேள்வி பார்த்துருவோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அடிச்சு விட்டுடலாம். அடிச்சாச்சு பாருங்களேன். அடுத்த கேள்வி, ரூபாய் மூணாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவிகிதம் என வழங்கப்படும் தனி வட்டியானது ரூபாய் நாலாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு பன்னிரண்டு சதவீதம் என நான்கு ஆண்டு காலத்துக்கு வழங்கப்படும் தனி வட்டிக்கு நிகரானது. காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவும் டிஃப்ரெண்டான சம் தான். மேபி இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க, இவ என்ன சொல்றான்னா, இப்போ ஒருத்தங்கிட்ட மூணாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு நான் ஒரு பேங்க்ல போடுறேன். அந்த பேங்க்ல எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு வட்டி வரும். அந்த வட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லலை. ஓகேவா? அந்த வட்டி எவ்வளோன்னு சொல்லலை, எத்தனை வருஷமும் சொல்லலை. அப்படியே இருங்க. சரிங்களா? ரைட். இதுக்கு மேற்கோள் காட்டுறாங்க. இந்த பாருங்க, அது பக்கத்து சீட்ல அதை உக்காந்துருக்காரு இல்லையா, அவர் வந்து நாலாயிரம் ரூபாய் போடுறாரு. அவருக்கு நான் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறேன். நாலு வருஷத்துக்கு அப்புறமா அவருக்கு ஒரு வட்டி வரும்ல, அந்த வட்டி தான் உங்களுக்கு நீங்க மூணாயிரம் ரூபாய் போட்டு எட்டு பர்சன்டேஜ் கொடுத்தா வரும். ஆனா அது எத்தனை வருஷம்னு கேட்குறான். புரியுதா? ஐயோ ஒண்ணுமே புரியலையே. அதாவது நீ ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு புதிர் போடுற மாதிரி, நான் மூணாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன், எட்டு பர்சன்டேஜ் கொடுக்குறேன், இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ வட்டி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அவன் வட்டி எப்படி சொல்றான்னா, பக்கத்துல அதோ ஒருத்தன் உக்காந்துட்டு இருக்கான், அவன் வந்து நாலாயிரம் ரூபாய் வச்சிருக்கான், அவன் பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு அவனுக்கு போட்டு நாலு வருஷத்துக்கு ஒரு வட்டி கிடைக்கும் இல்லையா, அந்த வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மூணாயிரம் ரூபாய் போடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அது எத்தனை வருஷம்? அவ்வளவுதாங்க கேள்வி. புரியுதா? அடடா, புரியுது புரியலையே, என்னத்த சொல்றது? ஒண்ணும் இல்லைங்க, நல்லா கவனிங்க. அதாவது இதுல நாலாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு நாலு வருஷத்துக்கு தனி வட்டி கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? அதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மூணு தான் கொடுத்துட்டேனே. அப்போ முதல்ல அதை செய்யுங்க. நாலாயிரம் அசலு, அசலாக கூட பர்சன்டேஜை பெருகலாம். பர்சன்டேஜ் பன்னிரெண்டுன்னு கொடுத்துருக்கான். ஏ அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு பெருகணும். ஆண்டு நாலு வருஷம்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? இப்போ அப்படியே பெருக வேண்டியதுதான் வேலை. இங்கே பாருங்க, முதல்ல இதை பெருகிறேன். நாலு பன்னெண்டு என்னங்க, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. கரெக்டா? நாற்பத்தி எட்டா கூட இந்த நாற்பதை பெருகணும். ரொம்ப ஈஸி. நாலா கூட பெருகிட்டு ஒரு ஜீரோ போட்டுங்க. நாற்பத்தி எட்டு நாற்பத்தி, அதாவது நாற்பத்தெட்டு நாலாவது போனோம்னா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும். இந்த ஜீரோ இங்கே போட்டுக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அப்படின்னு கிடைக்கும். பாருங்க, அப்படியே வாங்க, கொஸ்டின் ஈஸி. இப்போ இதை போட்டிங்க இல்லையா, இது ஒரு ஸ்டெப்பு. சரிங்களா? இங்க பாருங்க, இவன் என்ன சொல்றான்னா மூணாயிரம் ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் வட்டி கிடைக்க எத்தனை வருஷம் ஆகும்? இதாங்க கேள்வி. நம்ம ரெண்டு மெத்தட் வச்சு சொன்னதை இவன் சேர்த்து கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். புரியுதுங்களா? புரியுது. அதைத்தான் அவன் என்ன பண்றான், இதை கண்டுபிடிச்சிட்டு அதை கண்டுபிடுறான்றான். சரிங்களா? மூணாயிரம் ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எத்தனை ஆண்டுல கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? இப்போ கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். ஒன்று ரெண்டு முறை அப்படியே கொஸ்டினை பாருங்க, ஈஸியா இருக்கும். சரிங்களா? அப்ப இப்ப என்ன பண்ணலாம், எனக்கு வட்டி தெரிஞ்சு போச்சு, அசல் வந்து மூணாயிரம் தெரிஞ்சு போச்சு, பர்சன்டேஜ் எட்டுன்னு தெரிஞ்சுக்கிச்சு, ஆண்டு கண்டுபிடிக்கணும். வட்டி எனக்கு தெளிவா தெரிஞ்சிட்டாவே நான் என்ன சொன்னேன், வட்டி முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எழுதிக்குங்க. இதுக்கு கீழே வந்து அசல் மூணாயிரத்தையும் அதுக்கு பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆண்டு எட்டா இருங்க, மறுபடியும் போய் பார்த்துரு எத்தனை பர்சன்டேஜ், என்னது பர்சன்டேஜ் தான் எட்டு. சரிங்களா? ஸோ பர்சன்டேஜ் எட்டு நான் போட்டுட்டேன். இப்போ என்னன்னா அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறை பெருகணும், பெருகிட்டேன். இப்போ சுருங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், மறுபடியும் இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், அதுக்கப்புறம் ஓர் மூணு மூணு எட்டு எட்டு மூணு, ஐயோ மாற்றி சொல்கிறேன், நான் மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. ஸோ பத்தொம்போதில் பதினெட்டு போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டால் பன்னெண்டுன்னு வரும். நான் மூணு பன்னெண்டுன்னு வரும். ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மொத்தம் அடிபட்டுருச்சு, எட்டு மட்டும்தான் நிற்குது. அப்போ எட்டு ஆண்டுகள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட எயித்து புக்கில் இருக்கிற சாரி செவன்த்து புக்கில் இருக்கிற தனிவட்டி எல்லா கணக்கும் பார்த்தாச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற சம்மும் நான் தனியாக சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்ததாக நம்ம என்ன டாபிக் போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாப நட்டம். லாப நட்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு இந்த காலகட்டத்தில் ரெகுலராக லாப நட்டத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தான். கடைசி ரெண்டு எக்ஸாமில் கேட்கல. நான் அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு தனியாக ஒரு வீடியோ போடும்போது புரியும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.